திருவாசகம் 29 அருள் 10. திருச்சிற்றம்பலம். சோதிய சுடரே சூழ் ஒளி விளக்கே சொறிகுழல் பனை முலை மடந்தை பாதிய பரனே பால் கொள் வெண்ணீற்றாய் பங்கையர் தயனும் மாலறியா நீடிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணேனே. திருத்தம் மாம்பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலி மாரிருவர் தங்கள் நாயகனே தக்க நல்காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்க நாடியே நாதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. கமல நான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படாயென்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய். திமில நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அதந்துவே என்று அருளாயே. துடிகொள் நேரிடையாள் சொறிகுழல் மடந்தை துணைமுலை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கு ஒளி தங்கு மார்பினனே. செடிகொள் வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூய வெண்ணீறு துதைந்து எழுந்துலங்கு ஒளி வைரத்து ஒப்பனே உன்னை ஒல்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பம் மாமறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிழம்பு அன்னமேனி செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கண முனிவா மொட்டு அறா மலர் பரிதிரைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும் சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மருளனேன் மனத்தை மயக்கற நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்கு வளரவம் கங்கை நீ தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறு எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய பிரான் என்றென்று இருந்தவாறு எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய பிரான் என்றென்று அருந்தவா நினைத்தே ஆதரித்தழைத்தால் அலைக்கடல் அதனுள் நின்று அருந்தவா நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைக்கடல் அதனுள்ளே நின்று பொருந்தவா கைலை புகுநெறி இது காண் போதரா என்று அருளாயே. பொருந்தவா கைலை புகுநெறி இது காண் போதரா என்று அருளாயே. போதரா என்று அருளாயே. போதரா என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம்.